இன்றைக்கு நாம் ஒரு பெருந்தொகையினராக 150 கோடிகளை தாண்டிய மக்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட, முஸ்லிம் சமுதாயத்துடைய எண்ண ஓட்டத்திலும் உள ஓட்டத்திலும் பதிந்திருக்கக்கூடிய எத்தனை விஷயங்களை கேட்டாலும் மாற்ற முடியாத மாறாத என்கின்ற அளவில் பதிந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் நாம் இப்பொழுது தோல்வியுற்ற நிலையிலே இருக்கிறோம், மனவிரக்தியிலே இருக்கிறோம். இஸ்லாமிய சமுதாயம் ஒரு மிகப்பெரிய பலகீனமான கட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. திருப்பி இந்த இஸ்லாமிய சமுதாயம் எழுச்சி பெறும், திருப்பி இந்த சமுதாயம் வளரும், திருப்பி இந்த இஸ்லாமிய சமுதாயம் தலை துவங்கும் என்பதெல்லாம் என்றைக்கு நடக்கப் போகிறதோ என்கின்ற ஒரு வேதனை மனமோட்டம் இஸ்லாமிய சமுதாயத்துடைய மக்களிலே எல்லோருடைய உள்ளத்திலும் வித்தியாசமின்றி இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த வீழ்ச்சிக்கான காரணிகள், இதற்கான பின்னணிகள், இன்றைய எமது நிலைக்கான அந்த அதாவது இந்த நிலைக்கான அதாவது உந்துதலாக தள்ளப்பட்ட சூழ்நிலைகள் என்னவென்றெல்லாம் அவதானிகள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றதை ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு, குர்ஆனும் சுன்னாவும் இது பற்றி எங்களுக்கு சொல்லக்கூடிய ஆன்மீக வழிகாட்டல் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வது எமது தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சர்வதேச உலகிலே எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், வெற்றி பெறுவதற்குரிய எல்லா விதமான தகுதிகளும் இந்த சமுதாயத்திலே இருக்கிறது. நீங்கள் எந்த சமுதாயத்தையும் விட எல்லா விதமான சடரீதியான எல்லா விதமான தகுதிகளும் இந்த சமுதாயத்திலே இருப்பதை நீங்கள் காண முடியும். அதை நாம் உள ரீதியாக உணர்கிறோம். நாம் வாழுகின்ற நாட்டில் இருந்து இன்னும் உலக ரீதியாக எங்கெல்லாம் அதாவது முஸ்லிம்கள் விரிந்து வாழ்கிறார்களோ அந்த இடங்களை வைத்து நாங்கள் உணர்கிறோம். இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே மிக உச்சகட்ட வளர்ச்சியிலும் மிக உச்சகட்டமான இடத்திலும் இருக்க வேண்டிய ஒரு சமுதாயம் என்றால் அது இந்த இஸ்லாமிய சமுதாயம் தான். பொருளாதார துறையிலே எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய வளங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் சந்தேகம் கிடையாது. அல்லாஹுடைய மிகப்பெரிய நியமத்தின் காரணமாக சிறுபான்மையாக முஸ்லிம்கள் வாழ்கிறார்களே, அந்த சிறுபான்மையாக வாழக்கூடிய இடத்திலும் ஒரு வளத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அவர்கள் சிறுபான்மையாக வாழுகிறார்கள், ஆனால் அவர்கள் வாழக்கூடிய நிலத்துக்கு அடியில் அல்லாஹ் தஆலா ஒரு செல்வத்தை என்ன செய்கிறான், வைத்திருக்கிறான். இப்படி உலகத்திலே பல இடங்களில் பார்க்கலாம். சைனாவை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், சைனாவுடைய மேற்கு பகுதியில் சின்சியாங் இன்றைக்கு அழைக்கப்படக்கூடிய அன்றைய காலத்திலே மிக முக்கியமான மாநிலமாக இருந்த துர்கிஸ்தான், அஷர்கியா என்று அழைக்கப்படுகிறது, கிழக்கு துர்கிஸ்தான். அது சின்சியாங் என்ற சைனாவுடைய 5 மாநிலங்களில் ஒரு மாநிலம். அதில் பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்கள்.
பெரும்பான்மையானவர்கள் அதிலே முஸ்லீம்கள். அங்கேதான் பெட்ரோலியம் என்ன செய்கிறது, கிடைக்கிறது, கேஸ் கிடைக்கிறது என்கின்ற இடத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அதனால் சைனாவுடைய அரசாங்கம் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய பிரதேசம் எது? அந்த பிரதேசம் தான். பர்மாவிலே ரோஹிங்கியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ரோஹிங்கிய முஸ்லிம்கள் வாழக்கூடிய மேற்கு பகுதியில் தான் பெட்ரோலியத்துக்கான வாய்ப்பை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், வைத்திருப்பதை பார்க்கிறோம். அப்போ வள ரீதியாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு எல்லா விதமான நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தகுதியில் என்ன செய்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாக, நில ரீதியாக ஒற்றுமைப்படுவதற்கான நல்ல வாய்ப்புள்ள ஒரு சமுதாயம் இந்த இஸ்லாமிய சமுதாயம். சனத்தொகை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் 160 170 கோடிகளை தாண்டக்கூடிய ஒரு பெரும் எண்ணிக்கை கொண்ட ஒரு சமுதாயம் இது. அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு அவதானிகளால் அல்லது அதாவது இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்து கொண்டு இஸ்லாத்துடைய வீழ்ச்சிகளை ஆய்வு செய்யக்கூடிய அல்லது மெட்டீரியலாக சடரீதியாக இஸ்லாமிய வீழ்ச்சிக்கான காரணி என்ன என்று இந்த சமூக உளவியல் என்கின்ற அடிப்படையில் ஆய்வு செய்யக்கூடியவர்களுடைய பார்வைகளை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா எதை முதலாவது சொல்வார்கள் தெரியுமா? முதலாவது அவர்கள் எதை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால் அதையும் மார்க்கமில்லாத பார்வையால் தான் முன்வைக்கிறாங்க. எப்படி? முதல் பணக்காரரை பார்த்தீர்களா? முஸ்லிம்களில் இல்லை, முஸ்லிம்களில் இல்லை. அப்ப இஸ்லாமிய வீழ்ச்சிக்கு முதலாவது காரணம் என்ன? முதலாவது பணக்காரர் முஸ்லிம் சமுதாயத்தில் இல்லாதது. கல்வித்துறையில நீங்க பார்த்தீர்களா, விஞ்ஞானிகள் எடுத்து பார்த்தீர்களா, அதில் முன்னோடியாக முஸ்லிம்கள் இல்லை. எனவே இஸ்லாமிய சமுதாயத்துடைய வீழ்ச்சியில காரணம் என்ன? கல்வித்துறையில் உள்ள அந்த விஞ்ஞானத்துறையில் உள்ள ஆரம்பத்தில் முதலிடம் பிடிக்கக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இல்லை. சர்வதேச விஷயங்களில் தீர்மானிக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய திறனில் முஸ்லிம்கள் இல்லை. இப்படி பல தீர்வுகளை நீங்க பல பிரச்சனைகளை முஸ்லிம்களுடைய வீழ்ச்சிகளுக்கு காரணமாக சொல்லுவதை நம்மளாம் வாசிக்கிறோம், படிக்கிறோம். சிலருக்கு அதையே ஒரு எண்ண கருவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வீழ்ச்சிகளை முதலாவது இஸ்லாத்தை விட்டு வெளியேறாமல், இஸ்லாத்திற்கு வெளியே இருந்து ஆய்வு செய்யாமல், இஸ்லாத்துடைய அந்த பார்வையிலே நாம் ஆய்வு செய்வோம் என்று சொன்னால் இவர்கள் பட்டியலிடுகிறார்களே இஸ்லாமிய சமுதாயத்துடைய வீழ்ச்சி என்பது, அதுதான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய வீழ்ச்சிக்கே காரணம். முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். எதை அவர்கள் பிரச்சனையாக சொல்கிறார்களோ, எதை அவர்கள் தீர்வு இல்லை என்று சொல்கிறார்களோ, இந்த இடத்துல நாம் இல்லை என்று சொல்கிறார்களே, அதுதான் முதன்மையான காரணம் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு இஸ்லாத்துடைய பார்வைக்கு வருகிறேன். என்ன சொல்கிறார்கள்? அதாவது கல்வித்துறைகள் சம்பந்தமாக ஆர்வம் ஊட்டுகிற நேரத்தில் இந்த துண்டு பிரசுரத்தை வெளியிட்டிருந்தார்கள். என்ன? முஸ்லீம் பணக்காரர்கள், நமது ஊரிலே நம்ம நாட்டிலே உள்ள முஸ்லீம் பணக்காரர்கள் என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு முஸ்லீம் வந்து எத்தனாவது பணக்காரர் லிஸ்ட்ல வாரான்னு சொன்னால் அவர் ஒரு 30வது 35வது லிஸ்ட்ல வாரான். ஆனால் முதலாவது இரண்டாவது மூன்றாவது எல்லாம் அந்நிய மதத்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றான். இஸ்லாத்துடைய கொள்கையை ஒழுங்கா பின்பற்றினான்னா அவன் கடைசியாவது பணக்காரனா தான் என்ன செய்யலாம், வரலாம். இஸ்லாத்துடைய கொள்கையை ஒத்த ஒழுங்கா பின்பற்றினான்னா அவனால் ஒரு நாள் என்ன செய்யலாது, முதல் பணக்காரன் என்ற லிஸ்டை பிடிக்க முடியாது. ஏன் பிடிக்க முடியாதுன்னா, இஸ்லாம் வந்து பொருளாதாரத்தை சேமிப்பதை விட செலவழிப்பதை தான் என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது. தனது கஜானா காலியாகினாலும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அதன் ஊடாக ஏதாவது நன்மை பயக்க முடியும் என்றால் அதை இஸ்லாம் என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது. அன்சார்கள் முதல் நிலையில் இருப்பதற்கான காரணமாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிற நேரத்தில் வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கு தேவை இருந்தாலும் மற்றவர்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள், முற்படுத்திக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த தர்பியாவில் சிறிய வயதிலிருந்தே குழந்தைகளை வளர்த்தெடுத்து, இந்த தர்பியாவில் உலகம் நிரந்தரமில்லை, உலகத்தில் சேமிப்பு நிரந்தரமில்லை, உலக வாழ்க்கை நிரந்தரமில்லை, மரணத்துக்கு பின்னால் தான் உண்மையான வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கையே கிடையாது அப்படி என்று சின்ன வயதிலேயே ஊட்டி 20 வயசுல அவனுக்கு உலகத்துல முதலாவது பணக்காரனா வாண்டா எப்படி நடக்கும்? நம்ம கொடுக்கிற தர்பியாவே என்ன? சேமிக்காத தர்பியா. அவன் சேமித்தாலும் மனசை உறுத்தக்கூடிய தர்பியா, அவன் செலவழித்தாலும் சரியாக செலவழித்தேனா என்று நினைக்கக்கூடிய தர்பியா. அப்படி இருக்கிற நேரத்தில் உலகத்துல முதலாவது லிஸ்ட்ல வர முடியாது. அதுக்கு நிறைய வஞ்சகங்கள், பொறாமைகள், கஷ்டங்கள், மற்றவனை ஏற்று பிழைக்கக்கூடிய குணங்கள் எல்லாம் வரணும். அது இருந்தால்தான் அதை அடுத்த முறை தக்க வைக்கவும் வேணுமே. இந்த வருஷம் வந்து சரி வராது, அடுத்த வருஷம் என்ன செய்யணும், அதுல தக்க வைக்கணும். அப்ப இப்படியான நிலைமைகள் என்ன செய்யும், உருவாகும். ஆனா இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வெளியே இருந்து இஸ்லாமிய சமுதாய ஆர்வலர்கள் தான், ஆனா இஸ்லாமிய அறிவு இல்லாமல் இதை ஒரு வீழ்ச்சிக்கான காரணியாக பட்டியலிடுவதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கல்வித்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தை படிச்சாங்களா படிக்கலையா என்று சொல்ல முடியாத லெவல்ல விஞ்ஞானிகள் இல்லை, ஆயுதங்கள் குறைவு, நம்மகிட்ட ப்ரொடக்ஷன் குறைவுன்றாங்க. படிக்கல அப்படின்னா இஸ்லாமிய சமுதாயத்தில் விஞ்ஞானிகள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை படிக்கவில்லை. இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த சமுதாயத்தானே பேசுறோம், ஆயுத பலம் என்ன என்றதை என்ன செய்யல, படிக்கல. இன்றைக்கு ஆயுத பலம் பணம் கொடுத்து நினைத்த முறையில் ஆயுதத்தை வாங்க முடியக்கூடிய நாடுகளா எந்த நாடு இருக்குது? முஸ்லிம் நாடுகள் தான். முஸ்லிம் நாடுகள் தான் என்ன செய்கிறது, இருக்கின்றன என்பதை என்ன செய்யல, அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எல்லா வகையிலும் பொருளாதாரம் தானே முதலாவது. ஒருவனை கல்வியில வளர்த்தெடுப்பதற்கு, ஒருவனை சமூக வளத்தில் வளர்த்தெடுக்கிறதுக்கு, ஆயுதத்தில் வளர்த்தெடுக்கிறதுக்கெல்லாம் முதலாவது என்ன, பொருளாதாரம். பொருளாதாரம் ஒரு சமுதாயத்தில் அதிகமாக இருந்தால் அதையெல்லாம் ஈஸியா என்ன செஞ்சிடலாம், உருவாக்கி விடலாம். அன்புள்ள சகோதரர்களே, நினைச்சு பாருங்க. இப்போ உதாரணத்துக்காக நமது நாடுகளிலே கல்வித்துறை சம்பந்தமாக பேசுகிற நேரத்தில் எதை யோசிக்காம பேசுறாங்க? இப்ப முஸ்லிம் சமுதாயத்தில் வைத்தியர்கள் உருவாக வேண்டும், நல்ல சிந்தனை. முஸ்லிம் சமுதாயத்தில் டாக்டர்ஸ் மார் உருவாகணும். அதற்கு மெயினாக எதை சொல்வார்கள், இந்த பிரசவத்தோடு சம்பந்தப்பட்ட வியோஜிக்கு நிறைய என்ன செய்யணும், உருவாக வேண்டும். பெண் வியோஜிக்கள் இருந்தால்தான் என்ன செய்யலாம், பெண்களுக்கு இந்த பிரசவங்கள் பார்க்கிறது, அது சம்பந்தமான விஷயங்களை முறையாக நாம் செய்து கொள்ளலாம். இப்படி சொல்லக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள யாராவது முஸ்லிம் ஆண்கள் வியோஜி ஆகக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தாங்களா?
முஸ்லிம் ஆண்கள் விஓஜி ஆகக்கூடாது, ஏன்னா அது பெண்களோடு சம்பந்தப்பட்ட வேலை அப்படி என்று யாராவது ஒரு ஃபத்வா கொடுத்தாங்களா? கொடுக்கல. அப்ப என்ன பின்னணி? சரியாக யோசிச்சு தீர்ப்பு சொல்லிக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. சரியாக யோசித்து என்று சொன்னால் பெண்களுடைய மகப்பேரை இந்த மாதிரி பிரசவங்களை யார் பார்க்கணும்? பெண்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் முஸ்லிம் பெண்களை நாங்கள் விஓஜி துறையில் படிக்க வைக்கிறோம். சரி, தூர சிந்தனையில் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு தீர்ப்பு என்ன சொல்லணும்? ஆண்கள் யாரும் விஓஜி அந்த துறையை என்ன செய்ய வேண்டாம், எம்பிரியாலஜியில் அந்த துறையை யாரும் படிக்க வேண்டாம்னு சொல்லணுமா இல்லையா? அதுக்கு யாரும் சொல்ல ரெடி இல்லை. அதுவும் படிக்கட்டும், அதையும் படிக்கட்டும். அதுல உள்ள ஒரு 100 பேரை எடுத்து பெண்களை உருவாக்க வாய்ப்பு இருக்குதா இல்லையா? அதை யாரும் சொல்லவில்லை. அப்ப என்ன நடக்குது தெரியுமா? இஸ்லாமிய சமுதாயத்திலே முன்வைக்கப்படக்கூடிய தீர்வுகள் எல்லாம் அவரவர்கள் வீட்டில் இருந்து அல்லது 4 பேர் இருந்து யோசிச்சு போட்டு நாளைக்கு எழுதுற கட்டுரைகள் மாதிரி என்ன செய்து விட்டன, ஆகிவிட்டன. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சமுதாயத்தை பற்றி பேசுகிறோம் என்கின்ற முதல் கவனம் நம்மகிட்ட இருக்கணும். நம்ம எழுதுவதற்கு முன்னால, பேசுவதற்கு முன்னால, அந்த சமுதாயத்தில் ஒரு வழிகாட்டலை முன்வைப்பதற்கு முன்னால நாம் ஒரு சமுதாயத்தை பற்றி பேசுகிறோம் என்கின்ற முதல் கவனம் நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த கவனம் இல்லாமல் இந்த மாதிரி பார்வையில பார்த்தாங்கன்னு வைங்களேன், நிறைய இப்படித்தான் விளங்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது ஒருவர் இதா ஹலக்கன் நாஸ், மக்கள் எல்லாம் நாசமாகி விட்டார்கள், அழிந்து விட்டார்கள், வீழ்ச்சியில இருக்கிறார்கள் என்று பொத்தாம் பொதுவாக சொல்வார்களாக இருந்தால் ஃபஹுவ அஹ்லகுஹும், அவர்தான் அவர்களிலேயே மிகவும் நாசமாக போனவர் என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்தான் அவர்களிலேயே மிகவும் நாசத்துக்கு தகுதியானவர். அப்படின்னா என்ன? இந்த பார்வை ஒரு நாளும் வரக்கூடாது. இந்த பார்வை ஒரு நாளும் வரக்கூடாது. சமுதாயத்துக்கு தீர்வு சொல்லுகிற நேரத்தில், சமுதாயத்துடைய வீழ்ச்சிகளை அளக்கிற நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு எந்த மூளையை அதாவது உருவாக்கி ஆர்டிபிஷியலாக உருவாக்கி தந்திருக்கிறார்களோ அதை வச்சு இந்த சமுதாயத்தை என்ன செய்யக்கூடாது, நாங்கள் பார்க்க கூடாது. சமுதாய ரீதியாக அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக நீங்கள் உலக ரீதியாக பலம் இழந்திருக்க மாட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் முன்னறிவிப்பிலே, வீழ்ச்சியை எங்கிருந்து நம்ம ஆய்வு செய்யணும்? அல்லாஹ்வுடைய வழிகாட்டல். இந்த உலகத்திலேயே கணிப்பீட்டையும் எல்லா விஷயங்களையும் அப்படியே நுணுக்கமாக சொல்ல முடிந்தவன் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான். அவனால் தான் அது சிறந்த முறையில் சொல்ல முடியும். காரணம், அவன் எல்லா பகுதிகளையும் அறிந்தவன்.